أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها له. قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. قالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. யூசுஃபுடைய அந்த சகோதரர்களின் பைகளிலிருந்து திருடப்பட்ட பொருளை புன்யாமினுடைய பையிலிருந்து எடுத்து எடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த சகோதரர் எல்லாம் பேசிக் கொண்டார்கள். காலு யஸ்ரிகு ஃபகத் சரக அகுல் லஹு மின் கபல், இவர் ஒரு திருடராக இருந்தால் இவருடைய சகோதரர் இதற்கு முன்பு திருடி இருப்பார் போல் தெரிகின்றது. யார்? யூசுப். அவர் ஒரு திருடராகத்தான் இருக்கும் என்று அந்த சகோதரர்கள் பேசிக் கொள்கின்றனர். கால அன்தும் ஷர்ரு மக்கானா ஃபஅஸர்ரஹா யூசுப் ஃபி நஃப்ஸிஹி வலம் யுப்திஹா லஹும். தன்னை பற்றி இப்படி குறிப்பிடுகின்றார்களே என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை வெளிப்படுத்தவில்லை. அதை தங்களுடைய மனதுக்குள் மறைத்துக் கொண்டார்கள். மனதுக்குள் மறைத்துக் கொண்டு சொன்னார்கள், அன்தும் ஷர்ரு மக்கானா, நீங்கள் ரொம்பவும் ஒரு தரம் இல்லாத மனிதர்களாக இருக்கின்றீர்கள், தரம் கெட்டவர்களாக இருக்கின்றீர்கள் என்று தங்களுடைய மனதுக்குள்ளே நினைத்துக் கொண்டு அதை மறைத்து விட்டார்கள். அது அவர்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படுத்தவும் இல்லை. சரி, பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது இந்த மூன்று வசனங்களிலும் அங்கே நடந்த அந்த நிகழ்வை அல்லாஹ் தாலா இந்த வசனங்களை குறிப்பிடுகின்றார். அப்ப அந்த பையிலிருந்து எடுக்கும் பொழுது எடுத்த உடனேயே அந்த அவர் சகோதரர் பேசிக்கொண்டு கொள்கின்றார்கள், இந்த மாதிரி இவர் ஒரு திருடராக இருந்தால், யார்? புன்யாமின் திருடர், அப்படின்னா இவருடைய சகோதரன் திருடராகத்தான் இருக்கணும், திருடி இருக்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசிக் கொள்கின்றார்கள். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு ஏற்கனவே இது மாதிரி திருடி இருக்கின்றார்களா என்று ஆய்வு செய்யும் பொழுது அப்படி ஒரு திருட்டுகளை அவர்கள் செய்ததில்லை. ஆனால் சில வரலாற்று ஆசிரியர் என்ன செய்கின்றார்கள், அவர் தன்னுடைய பாட்டனார் வழியில் வந்த ஒருவர், அவர் வந்து சிலை வணக்கம் செய்யக்கூடியவராக இருந்தார். அந்த சிலையை அவருக்கு தெரியாமல் எடுத்துக் கொண்டு போய் அதை உடைத்து விட்டார் என்று சில வரலாற்றுகளை குறி சில வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றது. நான் இவையெல்லாம் உண்மையிலே நடந்ததா என்பது தெரியாது. இருந்தாலும் அவருடைய அந்த காழ்ப்புணர்ச்சி இன்னும் தீரல. சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த யூசுஃபின் மீதும் அவருடைய புன்யாமின் மீதும் இருக்கக்கூடிய அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி தீராத காரணமாக இப்படி சில வார்த்தைகளை சொல்லிவிடுகின்றார்கள். இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நான் யாரு, என்ன, ஏன் யூசுப் பற்றி இப்படி எல்லாம் பேசுகின்றீர்கள், உங்களுக்கு அவர்கள் தெரியுமா என்றெல்லாம் எதுவும் சொல்லாமல் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாங்க. இன்னும் இவங்க திருந்துற மாதிரி தெரியலையே அப்படின்னு, இன்னும் இவர்கள் திருந்தவில்லை என்று.
அப்ப இந்த மாதிரி அவர் பிடிபட்டார் என்பது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தன்னுடைய சகோதரர் இது தரமாட்டாங்க அப்படின்னு. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த அசீஸ் இடத்திலே, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல அந்த மன்னர்கிட்ட சொல்றாங்க, யா அய்யுஹல் அசீஸ், அமைச்சர் அவர்களே, இன்னலவு அவன் ஷேகன் கபீரன் ஃபஹுத் ஃபஹுத் அஹதுனா மக்கானம், இவருக்கு பகரமாக எங்கள் யாராவது ஒருவரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றால், வயது முதிர்ந்த தந்தை இருக்கின்றார், அவர் இவரை நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் ஏற்கனவே இவருடைய சகோதரர் ஒருவர் காணாகிவிட்டார். அந்த சகோதரனுடைய வருத்தத்தை போக்கிக் கொள்வதற்கு இவரை பார்த்துதான் அவர்கள் ஆறுதல் அடைகின்றார்கள். ஆகையினால் எங்களில் ஒருவரை நீங்க என்ன செய்யுங்க, எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது ஃபஹுத் அஹதனா இன்னா நராக மினல் முஹ்சினீன், நீங்க ரொம்ப நல்ல மனிதராக தெரிகின்றீர்கள், நீதவானாக இருக்கின்றீர்கள், மக்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவராக இருக்கின்றீர்கள். இதெல்லாம் வார்த்தையெல்லாம் வரும்ல, ஏன்னா ஏமாத்து பசப்பு வார்த்தைன்னு சொல்றோம்ல, அது மாதிரி நீங்க ரொம்ப நீதவான், நல்லவர், முஹ்சின், உபகாரம் செய்யக்கூடியவராக இருக்கின்றீர்கள். அதனால் எங்களில் ஒருவரை நீங்க என்ன செய்ய எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நடக்காதான் தெரியும் அவங்களுக்கு. அந்த நாட்டுடைய சட்டம் என்ன, ஏற்கனவே அந்த வசனத்தில் வந்து இருக்கும் பொழுது யார் திருடப்பட்டாரோ திருடப்பட்டவருடைய ஆளைத்தான் என்ன செய்வார்கள், திருடியவரைத்தான் என்ன செய்வார்கள், எடுப்பு பிடித்துக் கொள்வார்கள். இது நல்லா தெரியும், விடமாட்டாங்க. அதனால இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம சொல்லி போட்டு வச்சுக்கிடுவோம், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நாங்கெல்லாம் சொன்னோம், எங்களை எடுத்துக்க சொன்னோம், ஆனா அவர் என்ன செய்யல, மன்னர் வந்து எங்களை யாருமே எடுக்காம அந்த புன்யாமின் பையனை மட்டும் எடுத்துட்டாருன்னு சொல்லி எல்லாமே தந்தையிடம். ஆகவே இதெல்லாம் முன்னாடியே அவங்க என்ன செய்றாங்க, போட்டு வைக்கின்றார். அப்ப மன்னர் சொல்கின்றார், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை காப்பாற்ற வேண்டும். யார் குற்றவாளியோ அவரைத்தான் நாங்கள் பிடிக்க முடியும். குற்றமற்றவர்களை பிடித்து நாங்கள் ஒரு அநியாயக்காரராக என்ன செய்விடுவோம், ஆகிவிடுவோம். அந்த அநியாயக்காரர் ஆகுவதை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. அன் அஹுத இல்லாம வஜத்னா மதாஅனா இந்தஹு இன்னா இதல் லஸாலிமூன். ஆகையினால் இங்கே யாரு திருடி கொடுத்தார்களோ, திருடப்பட்டார்களோ, திரு திரு திருடினார்களோ அவரைத்தான் நாங்கள் என்ன செய்வோம், பிடித்து வைத்துக் கொள்வோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி அங்கே மற்றவர்கள்லாம் ஆலோசனை செய்கின்றார்கள். இப்ப என்ன செய்யுது, தந்தையிடம் போய் சொல்லணும்ல, ஏற்கனவே சத்தியப்பிரமாணம் வேற கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், அதுக்கு முன்னாடி யூசுஃபுடைய விஷயத்துல வேற நம்ம ஒரு துரோகம் பண்ணிட்டோம். இப்ப ரெண்டாவது பையன், இந்த பையனை இப்ப இழந்துட்டு போய் அங்க போய் என்ன செய்யறது, அதுக்கு என்ன செய்யலாம் என்று அவருக்குள்ள ஆலோசனை சொல்லும் பொழுது, ஏற்கனவே ஒருவர் சொன்னார்ல, அவங்களே மூத்தவர்கள் ஒருவர் சொன்னார், இந்த மாதிரி யூசுஃபை கொலையெல்லாம் செய்ய வேணாம், அவரை கொண்டு போய் என்ன செய்யுங்க, ஒரு வனாந்திர காட்டுல விட்டுருங்க, அல்லது எங்காவது ஒரு கிணத்துல இடத்துல விட்டுட்டீங்கன்னா பயண கூட்டங்கள் வரக்கூடியவர்கள் யூசுஃபை எடுத்துக் கொள்வார் என்று ஏற்கனவே ஒருவர் சொன்னார். அவர் அடுத்து சொல்லிட்டார், அவர் ஒரு திட்டம் சொல்லிட்டார், இப்படி செய்யுங்க என்று. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷத்துக்கு தான் பார்ப்போம்.